வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி ஹவுசிங் போர்டு பக்கத்தில் welcome Nagar. இந்த welcome நகரில் மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடியில் மூணு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த வீடோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ரோடு நாற்பது அடி மெயின் ரோடு. நம்ம ஹவுசிங் போர்டிலேருந்து மங்கம்மாள் சாலை இணைக்கிற மெயின் ரோடு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் செப்பரேட்டாக ஒரு வீடு யூஸ் பண்ணிக்கலாம். மாடியில் தனியாக ஒரு வீடாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வீடாக யூஸ் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் சொந்தமாக இருந்துட்டு மாடியில் ரெண்டல் கொடுத்துக்கலாம். நம்ம தென்காசி கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஹவுசிங் போர்டுக்கு அடுத்த கீழ்ப்பக்கமாக இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியா. மெயின் ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. மூணு டு நாலு வருஷம் பழைய வீடு. தென்காசி ஹவுசிங் போர்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். தென்காசியில் கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடியும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடியும் உள்ள ஏரியாவில் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. அதில் இதுவும் ஒரு வீடு. இது மாடியில் இருக்க வீட்டுக்கு போகிற பாதை. இந்த இதில் பின்னாடி இருக்க டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா கீழே செப்பரேட்டாக ஒரு வீடும் மாடியில் செப்பரேட்டாக ஒரு வீடும் யூஸ் பண்ணிக்கலாம். மாடியில் உள்ள ஹால், கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்குது. கிச்சனும் பெரிய கிச்சன், பெரிய ஹால், பெரிய பெட்ரூம் எல்லாமே பெரிய பெரிய சைஸ்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடியில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. மாடியில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால், ஒரு பால்கனியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நீங்கள் சொந்தமாக வாங்கிட்டீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்ட்டுக்கு விட்டுட்டு மாடியில் நீங்கள் இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் இருந்துக்கிட்டு மாடியில் ரெண்டல் கொடுக்கலாம். ரெண்டு பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது பெரிய ஃபேமிலிக்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.